பிக் பாஸ் சீசன் எயிட் போட்டியாளர்களின் பல்வேறு மற்றும் அற்புதமான கலவையுடன் பார்வையாளர்களை கவர தயாராக உள்ளது. பிரபலமான நடிகர்கள் மற்றும் செல்வாக்கு செலுத்துபவர்கள் முதல் தனித்துவமான ஆளுமைகளை கொண்ட சாமானியர்கள் வரை இந்த சீசன் பரபரப்பாக இருக்கும் என்று விஜய் டிவி உறுதியளிக்கிறது. பிக் பாஸ் சீசன் எயிட்டை தொகுத்து வழங்குபவராக விஜய் சேதுபதி அறியப்படுகிறார். பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோ பார்வையாளர்களுக்கு உற்சாகமான மற்றும் பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குவதாக உறுதியளிக்கிறது. புதிய திருப்பங்களையும் மக்களை ஈர்க்கும் சவால்கள் மற்றும் பலதரப்பட்ட ஹவுஸ்மேட்டுகள் இந்த சீசன் களை கட்டப்போகிறது. ரவீந்தர் சந்திரசேகரன். ரவீந்தர் சந்திரசேகரன் தமிழ் திரையுலகில் ஒரு திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இவர் இந்தியாவில் தமிழ்நாடு சென்னையில் பிறந்து வளர்ந்தார். ரவீந்தர் திரைப்பட தயாரிப்பில் தனது தொழில் வாழ்க்கையை தொடங்கினார். அவர் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான லிப்ரா புரொடக்ஷன்ஸை நடத்தி வருகிறார். சச்சனா நபிதாஸ். சச்சனா நபிதாஸ் ஒரு வளர்ந்து வரக்கூடிய இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொழுதுபோக்கு துறையில் அவரது வாழ்க்கை தொடங்கியது. அதிரடி, நாடகம் மற்றும் த்ரில்லர் படங்கள் உட்பட பல்வேறு வகைகளில் அவரது நடிப்பிற்காக விரைவாக கவனத்தை ஈர்த்தார். தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா ஒரு திறமையான இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். இவர் தமிழ் திரைப்பட துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். முள்ளும் மலரும் என்ற பிரபலமான தொலைக்காட்சி தொடரில் விஜியாக நடித்ததற்காக அவர் ஆரம்பத்தில் அங்கீகாரம் பெற்றார்.